பரம்பொருளான சிவபெருமான் எப்படி தோன்றினார் என்பது குறித்து இந்து புராணங்களும் சாஸ்திரங்களும் மிக அழகான விளக்கங்களை தருகின்றன. Sivan இன் பிறப்பு மற்ற கடவுள்களைப் போலவோ அல்லது மனிதர்களைப் போலவோ ஒரு கருப்பையிலிருந்து நிகழ்ந்தது அல்ல. Sivan எப்போது பிறந்தார் என்பதற்கு புராண ரீதியாக இரண்டு முக்கிய கோணங்கள் உள்ளன. ஒன்று, அனாதி, தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். சைவ சித்தாந்தம் மற்றும் லிங்க புராணத்தின்படி சிவபெருமான் அனாதி என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அவருக்கு தொடக்கமும் பிறப்பு கிடையாது, முடிவும் இறப்பு கிடையாது. அவர் தானாகவே தோன்றியவர், சுயம்பு. காலத்தை கடந்தவர். காலம், டைம் உருவாவதற்கு முன்பே அவர் இருந்ததாக கூறப்படுகிறது. அருட்பெரும் ஜோதி. அவர் ஒரு உருவமாக பிறக்காமல் பிரபஞ்சத்தின் ஆதி ஆற்றலாக பெரும் ஜோதி பிழம்பாக தோன்றினார். இரண்டு, பிரம்மா மற்றும் விஷ்ணுவுடனான கதை. ஒருமுறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையில் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தது. அப்போது அவர்களுக்கு இடையே ஒரு பிரம்மாண்டமான நெருப்புத்தூண், அக்னி பிழம்பு தோன்றியது. அதன் அடியை காண விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்கு அடியிலும், அதன் முடியைக் காண பிரம்மா அன்னப்பறவையாக மாறி வானத்திற்கும் சென்றனர். இருவராலும் அதன் நுனியை காண முடியவில்லை. அந்த எல்லையற்ற ஜோதி பிழம்பிலிருந்துதான் சிவபெருமான் உருவத்தோடு வெளிப்பட்டார் என்பது புராணம். அறிவியல் பூர்வமான பார்வை. ஆன்மீகவாதிகள் Sivan ஐ பிறப்பற்றவர் என கூறுவதை நவீன அறிவியலின் ஆற்றல், எனர்ஜி விதியோடு ஒப்பிடுவார்கள். ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. அதுபோலவே Sivan உம் எங்கும் நிறைந்திருக்கும் ஒரு பேராற்றலாக கருதப்படுகிறார். பிறப்பிலா பிஞ்ஞகன், அதாவது பிறப்பற்ற இறைவன் என்பது தேவார பாடல் வரிகள் உணர்த்தும் உண்மை. இதுபோல பரம்பொருளான Sivan இன் கதைகளை கேட்டு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. கடவுள் ஆசிர்வாதம் கிடைக்கட்டும்.